இந்த இந்திய ஒன்றிய அரசுகளோடு கூட்டணி வச்சு ஆட்சியில் இருந்துக்கிட்டு அப்புறம் மாநில தன்னாட்சியை பேசுனேன் எப்படி நான் கேட்கறதுக்கு ஒவ்வொன்றா நீங்கள் பதில் சொல்லணும் இந்திய திணிச்சது யார் காங்கிரஸு காங்கிரஸ் அதை எழுத்து போராடினது யார் இந்த நிலம் முழுமைக்கும் தமிழன் மட்டும்தான் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த மா இத்தனை மாநிலங்கள்லாம் அவன் ஒருத்தன்தான் போராடினான் ஏன்னா தான் இந்த பியூர் ரேஸுங்கிற தூய ரத்தம் இருக்கிற இனமே உணர்த்த ஒரு ஒருத்தனாக தான் இருக்கான் அப்போ போராடும் போது திருப்பி எவன் இந்திய திணிச்சானோ அவனோட கூட்டணி வச்சது யார் அற்ப தேர்தல் அரசியல் பதவிக்காக வெற்றிக்காக பதவிக்காக இந்த கட்சிகள் தான் இந்த மாநில உரிமையெல்லாம் பறித்து கொண்டு போன பெருமக்கள் யார் இந்த கட்சி தான் காங்கிரஸ் தான் அந்த மாநில உரிமையெல்லாம் பறித்து கொண்டு போகும்போது ஆட்சியில் இருந்த பெருமக்கள் யார் இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிய பெருமக்கள் தான் இந்த தனித்த குணம் பேசுகிறாங்கல்ல இவங்க தான் சும்மா ஒரு வெற்றி இதுக்காக அப்படியே அப்படி பேசுறது வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இதெல்லாம் சொல்றதா தமிழர் என்று சொல்லடா தலைமை நில்லாடா அப்படின்னா ஒரு முழக்கம் அதெல்லாம் இருக்கா தமிழகத்துக்கு இன்னும் தனி குணம் இருக்குது ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைச்சதுல ஊழல்ல முதலிடத்தில் இருக்குது இது தனி குணம் அது அறம் சார்ந்து வாழ்ந்த மரவர்களின் கூட்டத்தில் இப்படி இப்படிதான் இருக்குதா சொல்லுங்க கும்பிட்ற கோயிலுக்குள்ள எல்லாரும் ஒன்னா போய் கும்பிட தமிழகத்துக்கு தனி குணமா எதையாவது இந்தியாவிலேயே இளமுதைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான் சொன்னது யாரு நான் சொல்லணுமா உங்களுக்கு நினைவில் இருக்கா மறுபடியும் விட்டணுமா இதுல தனி குணமா தனி பெருமையா தமிழகத்துக்குன்னு தேர்தல் வரும்போது தமிழ் தமிழர் தமிழகம் இதுல ஒரு தனி காதல் வரும் அதுதான் அது கொண்டு பண்ண முடியாது பார்த்து ராசிச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு போக தான் அந்த இந்த இந்த தேர்தல் வரும்போது வருகிற இனிப்பு பசப்பு இந்த வெற்றி வார்த்தைகளுக்கு மயங்குகிற ஒரு கூட்டம் அது இல்லை மாறிடுச்சு அறிவு தெளிவும் அரசியல் புரிதலும் கொண்ட விழிப்புணர்வுற்ற ஒரு தமிழ் சமூகம் எழுந்து வருதுங்கிறத கவனத்தில் வச்சுக்கிட்டு இந்த கதைகளை எல்லாம் விடணும் சும்மா அப்பப்போ வேறு எதாவது பேசிட்டு இருக்கக்கூடாது ஸ் மாய்சரைோவீரா ஜெல்ல யூஸ் பண்ணுங்க வைட்டமின் இ அடங்கிய யு எஸ் மாய்ச்சரைசிங் அலோவீரா ஜெல்